எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இந்த மாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். தனுசு ராசிக்கு பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது அப்படி பார்த்தீங்கன்னா, தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் இப்போ எத்தனாம் இடத்துல இருக்கிறாரு? உங்கள் ராசிக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா 6வது பாவகத்தில் இருக்கிறாரு. ருண ரோக சத்ரு குருவாக இருக்கிறாரு. அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாருடைய வீட்டில்? சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறார். அந்த சுக்கிரனுடைய, அதாவது ரிஷப ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு நாதனுடைய மீன ராசியில் இருக்கிறார். கிரக பரிவர்த்தனை வாங்கி இருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதிக்கு வீடு கொடுத்த சுக்கிர பகவான் உங்க ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய மீன ராசியில் இருக்கிறார். கிரக பரிவர்த்தனை வாங்கி உட்கார்ந்துருக்கிற காலகட்டம் இது அருமையான ஒரு காலகட்டம். கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா இந்த உடைய மாசி மாசம் 30 தேதி முடிகிற வரைக்குமே சுக்கிர பகவான் வந்து மீன ராசியில அவர் உச்சம் அடைஞ்சதா உட்கார்ந்துருப்பார். இது ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. ஏன்னா இன்னைக்கு 12 கட்டத்துல சுக்கிர பகவான் வந்து உச்சம் அடைகிறார் அப்படின்னா அது வந்து பார்க்கும்போது எங்கன்னு பார்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு மீன ராசியில மட்டும்தான். அப்படி இந்த மீன ராசியில உச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க போறாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா கொடுத்துதானே ஆகணும். ஏன்னா கிரக பரிவர்த்தனை எல்லாம் வாங்கி உட்காந்துருக்குறாங்க. கிரக பரிவர்த்தனை சொல்றது குரு வீட்டுல சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டுல குருவும் உக்காந்து ருணரோக சத்ரு குருவா பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையும் சரி உங்களுடைய வாழ்வாதாரமும் சரி கண்டிப்பா இந்த உடைய மாசம் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எப்படின்னா தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனாலும் ஒற்றை மண்ணதை ஒட்டுன்ற மாதிரி ஜானு ஏறுனா முளம் சரியக்கூடிய காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 4 மாசத்துக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை சனி அப்படியாப்பட்டது நடந்துகிட்டு இருந்தது. அப்ப பார்க்குறவங்க எல்லாம் என்ன சொன்னாங்க, தனுசு ராசிக்கு ஏழரை சனி நடக்கிறதுனால கண்டிப்பா ஒரு சிரமமான நேரம், அது பண்ணாதீங்க இது பண்ணாதீங்க இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு 1000 உங்களுக்கு ஒரு பிரேக் போட்டிருப்பாங்க. ஆனால் அப்படி இருந்தவங்களுக்கு இப்ப சுக்கிர பகவான் வந்து உச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா வண்டி வாகனம். ஏன்னா தனுசு ராசிக்கு அதிபதி யாருன்னா பெண் கிரகம்.
அதாவது மனைவின்னு சொல்லலாம், வண்டி வாகனத்துக்கு அதிபதினு சொல்லலாம். அப்ப இந்த தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு மண்ணு மனை வாங்குற வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. மண்மனை வாங்கலாம், கிரையம் பண்ணலாம், வீடு கட்டலாம், வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்கலாம். ஏன்னா எந்த காரணத்தை கொண்டும் சுக்கிரன் உச்சமடைஞ்ச காலகட்டம் நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு சுப காரியங்கள் பண்ணக்கூடிய வாய்ப்பு இந்த உடைய கட்ட மாசி மாசம் உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த மாசி மாசத்துல உங்களுக்கு 100% கண்டிப்பா உங்களுக்கு ஆடம்பர பொருட்கள், அது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுக்கும் அத்தியாவசிய பொருட்கள் வாங்குறதுக்கும் சுப காரியங்கள் பண்றதுக்குமே உங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்க ராசிக்கு 4வது பாவகத்துல இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இப்ப 3வது பாவகத்துல இருக்க வேண்டிய புதன் பகவானும் 4வது பாவகத்துக்கு போறாரு அடுத்தது. ஏன்னா இப்ப வந்து புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா கும்பராசியில் இருக்கிறாரு, நட்பா இருக்கிறாரு. நட்பா இருக்க வேண்டிய புதன் பகவான் இந்த மாசி மாசம் 15ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த மாசத்திலேயே ஒரே ஒரு கிரக பயிற்சி பார்த்தீங்கன்னா அந்த புதன் மட்டும்தான். அந்த புதன் பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கும்பராசியில் இருக்கிற புதன் பகவான் நட்பா இருக்கிறவர் அடுத்தது மீன ராசியில போய் நீச்சம் அடைகிறார். அப்படி புதன் பகவான் நீச்சம் அடைஞ்சிட்டாருன்னா அப்ப இன்றைக்கு தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு சிலருக்கு படிப்பு தாமதமா இருக்கும். அதே மாதிரி வேலையில முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு சிலருக்கு தடையா இருக்கும். ஏன்னா புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான் போய் 3வது பாவகத்துல நட்பாய் இருந்து 4வது மாதிரஸ்தான சுகஸ்தானத்துல போய் நீச்சம் அடையும் பொழுது அம்மாவுக்கு, அதாவது தன்னுடைய தாய்க்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா இந்த உடல் உபாதைகள், கை கால் வலி, நரம்பு வலி, கண் பார்வை பிரச்சனை, ஹெல்த் பிரச்சனை, இந்த மாதிரி வரலாம் போகலாம். அது கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா இன்னைக்கு அறிவுக்காரன் சொல்லக்கூடிய புதன் பகவான் போய் நீச்சம் அடையும் பொழுது தாய்க்கு, அதுவும் தாய் வீட்டில் 4ஆம் இடம்ன்றது மாதிருஸ்தானம் இல்லையா, ஆகவே நீச்சம் அடையக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் ஒரு கவனமாக பார்த்துக்கணும், சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒரு சிலருக்கு தாய்க்கு பின் தாரம்ன்ற மாதிரி அம்மா நல்லா இருந்தாலும் மனைவிக்கு வரலாம். அதாவது ஏதோ ஒரு வகையில் சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரலாம் கொஞ்சம். அதாவது மாசி மாதம் 15 தேதிக்கு மேலே 30 தேதி வரைக்கும், சரிங்களா? இப்படி இருக்கும்போது பொதுவாக இந்த தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவானா இருந்து இப்போ உங்களுக்கு 6வது பாவகத்தை பார்க்கறதுனால நிறைய பேருக்கு வந்து 6ஆம் இடம் நம்ம என்ன சொல்றோம், அதாவது ரோகஸ்தானம்னு சொல்றோம். ருணரோக சத்ரு குருவா இருந்தாலும் 6ஆம் இடம்ன்றது ரோகஸ்தானம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வாங்காத கடனுக்கு வட்டி கட்டலாம்.
சிலருக்கு தொழில் முடக்கமாகலாம். சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் சம்பாரிச்சாலும் ஒரு ரூபாய் கையில் நிற்காத போகலாம். அப்போ மனசுக்குள்ள நிறைய கேள்விகள் வரும். நாம் உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், நம்மளால மிச்சம் பண்ண முடியலையே, மற்றவங்க பார்த்தா இடம் வாங்குறாங்க, வீடு கட்டுறாங்க, ஒவ்வொரு காரியம் சாதிக்கிறாங்க, அப்போ நம்மளால ஏன் சாதிக்க முடியல, அப்போ என்ன காரணம், அப்போ நம்ம யோசிப்போம். அதனால நமக்கு என்னன்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம ஒரு மனிதன் வாழ்றதுக்கு 1000 காரணம் இருக்குது. ஆனால் ஒரு மனுஷன் அழியிறாங்கன்னா அதுக்கு நாலே நாலு காரணம் தான். ஒரு காரணம், முதல்ல திசா புத்தி ஒரு மனிதனுக்கு கெட்டு போயிட்டா அந்த வாழ்க்கையில என்னதான் நம்ம சம்பாதிச்சாலும் நல்லா வாழ்க்கையில மேலே வர முடியாது. திசா புத்தி நல்லா இருக்கணும். ரெண்டாவது, சுத்தி இருக்கக்கூடிய மனுஷாக்கள் சதி இருக்கிற வரைக்கும் வாழ்க்கையில முன்னேற முடியாது. மூணாவது, சனி பிடிச்சிருந்தா சாதிக்க முடியாது. நாலாவது, இந்த தோஷங்கள் இருந்தா நம்ம வாழ்க்கையில நல்லா இருக்க முடியாது. இப்ப தோஷம்னா நம்ம என்ன சொல்றோம், நாகதோஷம். 1 2 7 8 ராகு கேது இருந்தா நாகதோஷம். 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தா செவ்வாய் தோஷம். அஞ்சாம் இடத்துல ராகுவோ கேதுவோ குருவோ சனியோ இருந்தா புத்திர தோஷம். 7 8 அதாவது சனியோ சுக்கிரனோ இருந்தா தார தோஷம். அதே மாதிரி ராகு கேதுக்குள்ளார எல்லா கிரகம் அடங்கியிருந்தா அது காலசர்ப தோஷம். சனியும் சந்திரனும் ஒன்னா சேர்ந்திருந்தா இது புணர்ப்பு தோஷம். இது போல நம்ம இந்த தோஷங்களை பத்தி ஏன் சொல்றோம் அப்படின்னா, இதனால கூட ஒரு மனிதனோட வளர்ச்சி கண்டிப்பா தடையாகும். அது மாதிரி உங்க சுய ஜாதகத்துல கிரகங்கள் எப்படி இருக்குது, அந்த கிரகங்கள் நல்லா இருந்து திசை புத்தி நல்லா இருக்குதா, இது ஒரு ஜோதிடரை பார்த்து ஒரு ஆலோசனை பண்ணி நம்ம எந்த கோயிலுக்கு போனா நம்ம நல்லா இருப்போம் அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க டிராவல் பண்ணீங்க அப்படின்னா நிச்சயம் சொல்ற உங்க வாழ்க்கை நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான் 7ஆம் இட கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கறதுனால நிச்சயமா குழந்தை பாக்கியம் கண்டிப்பா நல்லாவே இருக்கும். இந்த மாசம் புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு நல்ல வாய்ப்புண்டு. 7ஆம் இடம் சொல்லக்கூடிய கலஸ்தரஸ்தானத்துக்கும் தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால கிட்டத்தட்ட நான் சொன்ன மாதிரி 15 தேதி வரைக்கும் நல்லா இருக்கும். அந்த 15 தேதியிலிருந்து 30 தேதி வரைக்கும், ஏன்னா 7ஆம் இடம்னா கலஸ்தரஸ்தானம், 10ஆம் இடம் அப்படின்னா தொழில் ஸ்தானம். அந்த ரெண்டு இடத்துக்கும் அதிபதி போயிட்டு 3ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் நல்லது பண்ணுவார். ஏன்னா 3ஆம் இடம்னா சகோதர ஸ்தானம், தைரிய ஸ்தானத்தில் இருக்கும்போது நல்லது பண்ணுவார். அடுத்தது 4ஆம் இடத்துல போய் நீச்சம் அடைகிறார் இல்லையா, மீன ராசியில போய் குரு வீட்டுல நீச்சம் அடையும் போது அந்த கிரகம் அங்க வேலை செய்யாதுன்றது ஜோதிட சாஸ்திரம். அப்ப நட்பு கூட பகையாகலாம், நண்பன் கூட விரோதியாகலாம். நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு தடையாகலாம். இப்போ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஆன்லைன் பிஸ்னஸ் பண்றவங்க, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருக்கிறவங்க, இது போல கமிஷன் தொழில் செய்துட்டு இருக்கிறவங்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா உணவுக்கு சம்மந்தப்பட்ட வேலை செய்துட்டு இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா கொஞ்சம் 15 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு தடையான நேரம் தான், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. சரிங்களா? இருந்தாலுமே அதாவது தனுசு ராசிக்காரங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, உங்களுடைய ஜாதகம் முதல்ல நல்லா இருக்கா, நாம் ஒரு படி எடுத்து வைக்கிறோம்னா அந்த முதல் படி நமக்கு லாபத்திலிருந்து ஆரம்பிக்கிறோம். அந்த முதல் படி லாபம் நல்லா இருந்தது அப்படின்னா நம்ம அடுத்தடுத்து அடுத்து எடுத்து வைக்கிற படி நமக்கு வெற்றி படியாக இருக்கும். அதுக்கு தான் சொல்லுவாங்க, பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுறதுக்கும் பழக்கம் படாத பாதையில் பயணம் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் வாழ்க்கையில் எவ்வளவோ சிரமப்பட்டிருந்தாலும் இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு அதிபதி மீன ராசியில வந்து அவர் உச்சமடைஞ்ச காலகட்டம் தனுசு ராசிக்கு நிச்சயமா சொல்றேன், இந்த மாதம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோட காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.